தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேமுதிக அலுவலகத்தில் பிரேமலதாவுக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு பிரேமலதா கையில் தேமுதிக சிக்கிக் கொண்டது. தற்பொழுது குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போன்று தவித்து வருகிறது. தேமுதிக தொண்டர்கள் எல்லோரும் கேப்டன் விஜயகாந்துக்காக கட்சியில் உள்ளார்கள். ஆனால் பிரேமலதா கட்சியை வைத்து பேரம் பேசி கொண்டுள்ளார். காலையில் திமுகவுடன், மாலையில் அதிமுகவுடன் என மாறி மாறி பேரம் பேசி கொண்டுள்ளார். கடலூர் மாநாட்டில் கூட்டணியை அறிவிப்பதாக அறிவித்தார். பின்பு பிப்ரவரி 3ஆம் தேதி அறிவிப்பதாக அறிவித்தார். ஆனால் இதுவரைக்கும் அவர் அறிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட விருப்பமுள்ளவர்கள் வேட்புமனு பெறலாம் என்று அறிவித்தார். ஆனால் தேமுதிக அலுவலகத்திற்கு ஒருவர் கூட வரவில்லை. தேமுதிக அலுவலகத்திற்கு விருப்ப மனு வழங்குவதற்கு ஒருவர் கூட வரவில்லை. இது பிரேமலதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏதோ திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர் கட்சியை போன்று தொண்டர்கள் செல்வாக்குள்ள கட்சி என்று நினைத்து கொண்டுள்ளார். தேமுதிகவுக்கு 0.4% வாக்குகள் தான் என்பதை அவர் தெரியவில்லை. ஏதோ ஒரு 10% வாக்குகள், 15% வாக்குகள் இருப்பதாக நினைத்து கொண்டு பேரம் பேசி வந்தார். தற்பொழுது தேமுதிக அலுவலகத்தில் தொண்டர்கள் யாரும் இல்லை. விருப்ப மனு வாங்குவதற்கு ஒருவர் கூட வரவில்லை. இது பிரேமலதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இனி திமுக அதிமுகவிடம் தொடர்ந்து பேச்சை நடத்துவாரா அல்லது தனித்து போட்டியிடுகிறாரா என்பது தெரியவில்லை. பிரேமலதா என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று தொண்டர்கள் ஆவலுடன் காத்து கிடக்கிறார்கள்.